தமிழகத்தினுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்களினுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு அஞ்சாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அவங்க அஞ்சாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் தான் இன்றைக்கி நம்ம வந்து அனுசரிச்சுட்டு இருக்கிறோம். அவங்கள பற்றி சொல்லணும்னு ஒரு ஆசை வந்துச்சு திடீர்னு. என்ன காரணம்னா, தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி அப்படிங்கிற அந்த ஒரு பேர், அந்த பெருமை, அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாம் அவங்க ஒருத்தர் மட்டும்தான் சேரும். அவங்கள தவிர வேறு யாருக்குமே கிடையாது. இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ எம்எல்ஏஸில் வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி வந்து ஆண்கள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பெண்கள், பெண் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே அமைச்சர் அளவுக்கு வராங்க, அமைச்சரவை ரேஞ்சில் வராங்கன்னா அமைச்சர் கீதா ஜீவன் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில பெண் அமைச்சர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அளவுக்கு உயர்ந்து வாழ்ந்து ரொம்ப நாள் பெண் முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்த ஒரே ஒரு முதலமைச்சர் யார், ஒரு பெண்மணி யாருன்னா நம்ம ஜெயலலிதா அம்மா மட்டும்தான். அவங்கள மாதிரி யாராவது வர முடியுமான்னு சொல்லி கேட்டோம்னா வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை வந்து அவங்க தமிழகத்தில் முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவங்க பேரை சொன்னாலே எல்லாருமே ஒரு செகண்டு அமைதியாவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டில் அனைவரையுமே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு அந்த அம்மையார் அவங்க இறந்து போன வாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. எம்ஜிஆர் ஐயா இறந்து போன வாட்டி எப்படி பிளவு ஏற்பட்டுச்சோ அது போல் ஜெயலலிதா அம்மா இறந்து போன வாட்டி ஏற்பட்ட பிளவு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒன்பது ஆண்டுகள் நடக்குது. இந்த ஒன்பது ஆண்டுகளாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளவுகள் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. இன்னும் முழுமையாக சரி செய்யப்படலை. பிரிஞ்சு போனவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து அப்படின்னு முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அந்த ஒரு கட்சி அப்படிங்கிறத நம்ம இருந்த வரைக்கும் தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த அம்மா மறைவுக்கு அப்புறமேட்டு இவ்வளோ பிளவுகள் இருக்குது அப்படின்னா அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது அந்த பிளவுபடுத்தணும்னு யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்கள மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அமைதியாக தான் இருந்து ஆகணுன்ற சூழ்நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே அமைதியாக இருந்தாங்க, அமைதி காத்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க பிறந்து வளர்ந்தது தமிழகம் கிடையாது. அவங்க பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம்னு சொல்லி பிற்காலத்தில் அவங்க சொன்னாங்க. அவங்க பிறந்து வளர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் தானுங்களாம். அவங்க அப்பா காலத்தில், அவங்க அம்மா காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு போயிட்டாங்களாம். எங்கே? கர்நாடகாவுக்கு. அவங்க பிறந்து வளர்ந்தது தான் கர்நாடகாவே தவிர நான் பூர்வீகம் தமிழ் பெண் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு பேட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பிறந்து வளர்ந்தது வந்து நேட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க வந்து எந்த அளவுக்கு திறமையாக செயல்பட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியம். இன்றைக்கி உதாரணத்துக்கு அவங்கள மீறி யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க, அவங்கள மீறி யாரும் ஒரு பேட்டி கொடுக்க மாட்டாங்க, யாரும் ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு ஏன் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த அம்மாவோட பேர் மீறி யாரும் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட வைக்க மாட்டாங்க. அவங்கள மீறி எதுவுமே கிடையாதுன்ற அளவுக்கு தான் இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்டயே நான் ஓப்பன் டாக்காக கேட்குறேனே, வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பெண் முதலமைச்சர் வேட்பாளர் யாராச்சும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் சரி, பெண் முதலமைச்சர் வேட்பாளர் யாராச்சும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் யாராச்சும் பெண் முதலமைச்சராக கேண்டிடேட்டாக நிற்கிற அளவுக்கு யாராவது வளர்ந்து வந்துருவாங்கன்னு சொல்லி உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து மெஜாரிட்டி அளவில் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அரசியல் துறையில், அது வந்து அரசியலும் ஒரு துறை தான். இந்த அரசியல் துறையில் முழுக்க முழுக்க அனைத்து ஆண்களையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் அந்த கட்சியில் இருந்தவங்களெல்லாம் வச்சுருந்த ஒரே ஒரு இரும்பு பெண்மணி அவங்க மட்டும்தான். இன்னும் நூறு வருஷம் இல்லை, இன்னும் ஒரு நூற்றம்பது வருஷம் ஆனாலுமே சரி, அவங்களுடைய அந்த முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது அவங்க ஒருத்தருக்கு மட்டும்தான். அதே மாதிரி இரும்பு பெண்மணியாக இருந்து போராடுறவங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அம்மா, அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா கேப்டனுடைய மனைவி அவர்கள். அந்த அம்மா ரொம்பவே முயற்சி பண்ணி கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. நிறைய இடங்கள்ல பொதுக்கூட்டங்களில் கடந்த ஏழு எட்டு வருஷங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா பிரேமலதா அண்ணி அவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இடத்துலையுமே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அனைத்து இடத்துலையுமே கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. ஆனாலுமே கூட வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு இரும்பு பெண்மணி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் அவங்க இருந்தாலுமே கூட முதலமைச்சருக்கான அந்த ஒரு இது அப்படிங்கிறத அவங்க இன்னும் நெருங்கலை. முதலமைச்சராக இருந்து இரும்பு பெண்மணியாக இருந்தவங்க அப்படிங்கிறவங்க ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே தங்க ஒரு சின்ன ஒரு வீக்னஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி, ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு பிழை செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு சொந்தத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி ரத்த சொந்தங்கள் யாருமே கூட இல்லாமல் போயிட்டாங்க கூட. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கடைசி காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மர்மமான முறையில் யாராலையுமே ஒரு விளக்கம், தெளிவான விளக்கம் சொன்னாலுமே மனசார ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு மர்மமான முறையில் வந்து அந்த அம்மாவுடைய மரணம் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இதை வந்து யாருமே மறுக்கிறதுக்கு இல்லை, மறுக்கவும் முடியாது. அந்த அம்மாவுடைய மரணம் ஏற்படுறதுக்கு முன்னாடி கடந்த எழுபது நாட்களுக்கு மேலே அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அப்போலோ மருத்துவமனையில் இருந்தாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கும்போது எத்தனையோ சிசிடிவி கேமராக்கள் அகற்றப்பட்டது. எப்பேற்பட்ட அமைச்சராக இருந்தாலும் அந்த அம்மாவை சந்திக்க முடியாது. வெளியில் வந்து அம்மாவை நான் பார்த்தேன், அம்மா பேசினாங்க, ஏன் ஆளுநர் வந்தாலும் அவங்கள பார்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவிட்டு இருந்துச்சு. அவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்த அந்த அம்மாவுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக இருந்த ஆளுங்க அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க இறந்து போன வாட்டி அவங்களுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தோடு இருந்துச்சு. அன்னைக்குங்க யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய முகம் எப்படி இருக்குமோ, ஏற்கனவே இறந்து போய் அவங்க உடம்ப பதப்படுத்தி வச்சுருந்தா அவங்களோட உடல் எப்படி இருக்குமோ அது போன்றதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. இன்னொன்று, அனைத்து மருத்துவ பரிசோதனைகளும் மக்களுக்கிட்ட வெளியிடுங்க, ஏன் அவங்களுடைய மருத்துவ பரிசோதனையெல்லாம் ரொம்ப மறைமுகமாக வைக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு இருந்த திமுக அரசாங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா திமுக எம்எல்ஏக்கள், எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி எழுப்புனாங்க. ஏன் இதெல்லாம் ரொம்ப மறைமுகமாக பண்ணுறீங்க, ரொம்ப சஸ்பென்ஸாக பண்ணுறீங்க, இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்ல, ஏன் நீங்கள் ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்கிறீங்க, மக்கள்கிட்ட வெள்ளை அறிக்கை விடுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே கூட அதுக்கான பதில் எதுவும் சரியாக கிடைக்கல. அதுவே ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தாங்க அப்படின்னா அடுத்து வந்த எலெக்ஷன்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா மிக பெரும்பான்மையான அளவில் வந்து அந்த அம்மாவே தான் அடுத்ததும் வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு சொல்லி இன்றைக்கி கூட அந்த கட்சியை சேர்ந்தவங்களாலே சொல்லப்படுகிறது. ஜெயலலிதா அம்மையார் இறந்து போன வாட்டி நான் அது வரைக்கும் அந்த அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். எப்போ அந்த அம்மா இறந்து போனாங்களோ இனிமேல் அந்த கட்சிக்குள்ள எனக்கு ஓட்டு போடுறது மனசே இல்லை, கட்சியே ரொம்ப இது பண்ணுறாங்க, கட்சியில் பிளவுபட்டு கிடக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறேன்னா கூட நிறைய பேர் வந்து பொது இடங்களில் நம்ம பழகுனவங்களே சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் கூட நம்ம கேட்க முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு அந்த ஒற்றை பெண்மணி ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த அம்மாவுடைய பேர் வந்து கேட்டிங்கன்னா தமிழக அரசாங்கத்தோட வரலாறுல யாருமே பிரிக்க முடியாத ஒரு இடத்துல தான் இருக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் ஜெயலலிதா அம்மா அவங்க மட்டும்தான் one and only iron woman in the Tamil Nadu. அவங்களுடைய இடத்துக்கு யாருமே வர முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய பிரபலமாக இருக்கக்கூடிய முகங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா பிரபலமான முகங்களாக மட்டும்தான் இருப்பாங்களே தவிர முதலமைச்சர் பதவிக்கு வரத்துக்கு வாய்ப்புங்கிறதே கிடையாது. நம்ம திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா Dravida Munnetra Kazhagam த்தில் கனிமொழி அக்கா இருக்கிறாங்க. அவங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வர முடியாது. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணா இருக்கிறாரு துணை முதலமைச்சராக, க ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு. நாளைக்கு எதிர்காலத்தில் வந்து ஸ்டாலின் ஐயாவால் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். கனிமொழி அக்கா அப்படிங்கிறவங்க முதலமைச்சர் வேட்பாளராக வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் கிடையாது? அதுதான் நிதர்சனமான உண்மை, யாருமே மறுக்கிறதுக்கு இல்லை. கலைஞர் ஐயா இருந்தார், உதயநிதி ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு அவருடைய பேராண்டியா. அதே மாதிரி நாளைக்கு இன்பநிதி ஐயா அவரும் வருவார். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. கனிமொழி அக்கா வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க தூத்துக்குடியில். ஆனாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அவங்க மத்திய இணையமைச்சர் ஆகலாம், மத்திய அமைச்சரவையில் பொறுப்பு வகிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்பு வந்து ஜெயலலிதா அம்மையார் அவங்க ஒருத்தவங்களுடைய அனைத்துமே வந்து மூவ் ஆகி போயிருச்சு. இனிமே இனி வரக்கூடிய எதிர்காலங்களில் எ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, ஒரு பெண் முதலமைச்சர், ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முதலமைச்சர் இருந்தாங்க அப்படின்னா செல்வி ஜே ஜெயலலிதா அம்மா அவங்க மட்டும்தான்.